ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிங்கம் பற்றிய தகவல் தான் வந்து பார்க்க போகிறோம். சிங்கம் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து தெரியும். காட்டு வளங்களோட தலைவன் அப்படின்னு சொல்லுவோம், காட்டினுடைய ராஜா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எதனால் சொல்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து தெரியும். அது கர்ச்சனை பண்ணிச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எட்டு கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ச்சனை வந்து தெரியுமா, அந்த கர்ச்சனை வந்து வருமா. பசிச்சா மட்டும்தான் அது வந்து சாப்பாடை சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவோம். மிச்ச நேரத்தில் அது வந்து எல்லா நேரமும் மனிதர்களை வந்து யார் எதுவாக இருந்தாலும் சரி பக்கத்தில் போனால் கூட எதுவும் செய்யறதில்லை. ஆனால் மிச்ச மிருகங்கள்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா பசிக்காட்டாலும் சரி சரி இப்போ நம்ம கிடைக்கிற உணவை நம்ம அடித்து வச்சுக்கலாம், எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஆனால் சிங்கம் மட்டும் அப்படி கிடையாது, எப்போ பசிக்குதோ அப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சாப்பிடும். அதனால் சிங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆசிய சிங்கம் வந்து குஜராத்தில் கிர்காடுகள்லாம் நிறைய இருக்குது. ஆரம்பத்தில் வந்து நானூறுக்கு வந்து குறைவாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா எண்ணூற்றி எண்பது கிட்ட வந்து நிறைய வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் அப்படின்னா நல்ல ஒரு சூழ்நிலை சொல்லலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிர்காடுகளில் நிறைய நீர்நிலைகளில் வயல்வெளிகளில் பொதுவாக நீர்நிலைக்கு பக்கத்தில் அதுவும் வயக்காட்டில் அப்படிலாம் இருக்கிறது தான் வந்து சிங்கங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால் அந்த பக்கத்தில் தான் இருக்கான். கிர்காடை காட்டில் நிறைய இடங்கள்ல இப்போ குஜராத்தில் வந்து பரவி வந்து சிங்கங்கள் இருக்கா. பக்கத்தில் கிராமங்களில் வந்து எல்லா கிராமங்களில் ராத்திரி நேரத்தில் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து சிங்கங்கள் வந்து உலாவுறதை பார்க்க முடியுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாதாரண நாய் மாதிரி மனிதர்கள்கிட்டே வந்து நெருங்கி பழகி அப்படியே பக்கத்துலேயே வந்து சிங்கங்கள்லாம் வந்து போகிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். பொதுவாக பெண் சிங்கம் தான் வந்து வேட்டையாடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண் சிங்கம் வந்து வேட்டையாடாது. ஆண் சிங்கம் வந்து உட்காந்துருக்கும். அப்புறம் கூட்டமாக தான் வந்து சிங்கங்கள் இருக்கும். அது வந்து வந்து தன்னுடைய குழந்தைய ரெண்டு வயசு வரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கூட வந்து அதுக்கு எப்படி வந்து வேட்டையாடுறது எல்லாமே வந்து கற்றுக் கொடுக்குமா. அந்த சிங்கங்கள் வந்து இங்கே இருக்குது நமக்கு ஒரு மிக சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சிங்கங்கள் வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதுக வந்து பார்த்திங்கன்னா மிச்ச மிருக மிருகம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா மிருகமுமே வந்து சாதாரணமாக வந்து தாக்குறது கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிலோ வந்து தாண்டியே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கிலோ வந்து வந்து இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தா சிங்கங்கள் வந்து நல்ல ஒரு இங்கே இருக்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கங்கள் வந்து அந்த கிர்காடுகள்லாம் சாதாரணமாக உலாவுறதை வந்து நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா வந்து சிறுத்தைகளை பற்றி வந்து பார்க்க போகிறோம். அடுத்து சிறுத்தைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பூனை குடும்பத்தை வந்து சேர்ந்தது சொல்கிறாங்க. பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நிறைய இடத்துல வந்து சிறுத்தைகள் தான் அந்த மனிதர்களை வந்து தாக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா காடுகளுக்குள்ளே வந்து சரியான ஒரு உணவு வகைகள் வந்து அது கிடைக்கல அப்படின்னால வெளிப்பக்கம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. சிறுத்தைகள் வந்து பார்த்திங்கன்னா பூனை குடும்பத்தை சேர்ந்தாலும் செஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது கால் ரெண்டுமே வந்து ஒல்லி குச்சியாக இருக்கிறதுனால வந்து சிங்கங்களில் நிறைய வகைகள், சிறுத்தைகளில் நிறைய வகைகள் இருக்குது. ஜாக்குவர் எல்லாம் நிறைய வகைகள் இருக்கிறதுனால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிறுத்தையில் நிறைய அவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கால்கள் ஒல்லியாக இருக்கிறதுனால மணிக்கு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து அது வந்து போகுமா. அது மிருகங்கள்லேயே அதிக ஸ்பீடில் உள்ள போகிறது வந்து மிருகம் அப்படின்னா அது சிறுத்தை தான் வந்து சொல்லலாம். ஏன்னா சிறுத்தையை கண்டு பயப்படாதவங்க இருக்கவே முடியாது.
அது வந்து பார்த்தீங்கன்னா கருஞ்சிறுத்தை அப்படின்னா கருப்பு கலரில் வந்து க கண்ணங்கரைன்னு கருஞ்சிறுத்தை இருக்குது. அது மட்டும் நிறைய சிறுத்தைகளே வந்து நிறைய வகை வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். லீபர்ட்டு, ஜாக்குவர் இப்படி நிறைய வகைகள் வந்து இருக்குது. இந்த சிறுத்தைகளை கண்டு பயப்படாதவங்களே இருக்கவே முடியாது. ஏன்னா எப்போ வேணால் யார் எந்த உணவு கிடச்சிச்சு அப்படின்னா அது இருபத்தி நாலு எப்போ கிடைச்சாலும் சரி அதை உடனே வந்து சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி நேரத்தில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உணவுகளை வந்து க வேட்டையாடும். பெரும்பாலும் ராத்திரி தான் வேட்டையாடும். ஆனால் அந்த சிறுத்தைகள் அப்படி கிடையாது. எந்த நேரத்தில் வந்து பக்கத்தில் வந்து ஒரு மான் வருது அப்படின்னா எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அப்போ தான் வயிறு ஃபுல்லாக இருந்தாலும் சரி, சரி அடித்து வந்து பக்கத்துலேயே வந்திருக்கும். பொதுவாக அந்த மரங்கள் மேலே இருக்கிறதுனால மரங்களுக்கு மேலே தான் தூங்குறது, மரங்களுக்கு மேலே தான் வந்து சாப்பிட்றது. அதனால் அந்த உணவை அடித்து நேராக மரத்துக்கு மேலே கொண்டு வச்சுக்கிடும். வச்சுக்கிட்டு எப்போ பசிக்குதோ அப்போ வந்து அது சாப்பிட்டுக்கும். பொதுவாக அந்த வந்து பஃபூன் குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பஃபூன் வந்து ரொம்ப பிடிக்குமா, அது வந்து பஃபூனை தான் வந்து நிறைய வந்து சா அடித்து கொண்டு வருமா. பஃபூனில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ கூட பார்த்தேன். அந்த சின்ன குழந்தைகள் வந்து அந்த பொதுவாக அந்த குழந்தைங்க வந்து சின்ன சின்ன குழந்தைய காலை பிடிச்சிக்கிட்டு இருக்குமா, தன் அம்மா வந்து அடித்து கொண்டு போக கூட தெரியாமல் காலை பிடிச்சிக்கிட்டே வந்து இருந்திருக்கு. அப்போ வந்து பொது பொதுவாக சிறுத்தைகள் சாப்பிட்டு மிச்ச உணவை கழுதை புலி தான் வந்து மரத்து மேலேருந்து எடுத்துகிட்டு போகுமா. அதுக்காக எங்கள் கழுதை புலி இந்த குழந்தைய வந்து எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பஃபூனுக்கு அம்மாவுக்கு என்னாச்சுன்னு சொல்லி இந்த அம்மா காலையே பிடிச்சிட்டு தொங்கிற அந்த சின்ன குழந்தைய வந்து பார்த்தா காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ராத்திரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது கண் முழிச்சு அந்த சின்ன பஃபூனை வந்து காப்பாற்றிருக்கு. இந்த மாதிரி சிறுத்தைகள் வந்து பார்த்திங்கன்னா யார் மேலேயும் இரக்கம் வந்து காட்டுறதில்ல. பொதுவாக எந்த மிருகம் பக்கத்தில் வந்தாலும் உடனே அடித்து வந்து வச்சு மரத்துக்கு மேலே வந்து தூக்கிட்டு போயிடும். மரத்து மேலே வச்சு வந்து சாப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் வந்து அதுக்கு பிடிச்சது பஃபூனை வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து சாப்பிடுது. இப்போல்லாம் மனிதர்களை ஆரம்பத்தில் இல்லைனாலும் இப்போ எல்லா இடமும் வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக விலங்குகள் வந்து எல்லாருமே அது துன்புறுத்த வந்து ஆரம்பிச்சது. எப்போவுமே எந்த விலங்காக இருந்தாலும் ஜாக்கிரதையாக தான் வந்து இருக்கணும்.